இயேசு கிறிஸ்துவோட பாடு மர மரணங்களை குறித்து நம்ம தியானிச்சுட்டு இருக்கிறோம். அதில் இந்த வசனம் வருகிற ஒரு பகுதி வந்து என்ன இடத்துலனா, ராபோஜனத்தை முடிச்சுட்டு இயேசுநாதர் சீஷர்களை பார்த்து பேசுவார். அந்த நேரத்தில் இந்த வார்த்தையை சொல்லுவார். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறிக்க சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இன்று ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள். இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற தலைப்பு இடறல்கள். இடறல்கள் என்பது என்னன்னா தடை அல்லது தடங்கள், இல்லைன்னா சில பிரச்சனைகள், அப்படிப்பட்டதை குறிக்கிறதா இருக்கிறது இடறல்கள் என்பது. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, இடர்களின் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ, இடறல்கள் வருவது அவசியம். இடறல்கள் வருவது அவசியமாக இருக்கிறது. அடுத்த வசனம், அந்த வசனத்தில் அப்படியே கண்டினியூஸாக படிச்சீங்கன்னா, ஆனாலும் எந்த மனுஷனால் இடர்கள் வருகிறதோ அவனுக்கு ஐயோ, இடறல்கள் உண்டாக்குகிறவனுக்கு ஐயோ என்று வசனம் சொல்கிறது. இடர்கள் நமக்கு அவசியம்தான், ஆனாலும் இடர்களை உண்டாக்குகிறவன் ஐயோ. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா இப்படியா வாசிங்க,
என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லைக் கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும்.
இடரலை உண்டாக்குகிறவனை சமுத்திரத்தின் ஆழத்தில் எந்திரக்கல்லை கட்டி அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமா இருக்கும் என்று வசனம் சொல்லுது. இந்திர எந்திரக்கல்னா நம்ம கிரைண்டர் கல் மாதிரி வச்சுக்கோங்களேன். கிரைண்டர் கல்லை கழுத்தில் கட்டி கடலில் போட்டுடணுமா. இடரலை உண்டாக்குகிறவன், பிரச்சனையை உண்டு பண்ணுறவன், தடையை உண்டு பண்ணுறவங்க, தடங்களை ஏற்படுத்துகிறவர்கள். இடர்களை ஏற்படுத்துகிறவர்களாக நாம் இருக்கிறோமா என்று நாம் யோசித்து பார்க்கணும். இடர்களை இடரை அடைகிறவர்களாக நாம் இருக்கிறோமான்னு நம்ம யோசித்து பார்க்கணும். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தில் நம்ம ஃபஸ்ட்டு வாசித்தோம், என் எல்லாரும் என் நிமித்தம் இடரை அடைவீர்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இங்க நான் என்ன நான் என்னால் நீங்கள் அடிக்கப்படுவீங்க, ஒப்பு கொடுக்கப்படுவீங்க, சிறையில் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் உங்களுக்கு கஷ்டம் வரும், என் நிமித்தமாக உங்களுக்கு துன்பம் வரும். ஆனாலும் ஆண்டவர் எதிர்பார்க்குற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நாம் இடைய இடரலற்றவர்களாக இருக்கணும் என்றது தான். நம்ம இப்போ ஒரு சில காரியங்களை தியானிக்க போகிறோம். யாரால் இடரல்கள் வருகிறது அல்லது எதினால் இடரல்கள் வருகிறது என்று சொல்லி ஒரு சில வசனங்களை நாம் தியானிக்கலாம். அதுக்கு முன்பாக மார்க்கு பதினாலாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாவது வசனம் ஐம்பதாவது வசனம், அதுவும் அந்த சம்பவத்தில் வருகிற வசனம் தான். உடனே அவர் இப்படி பேசுகையில் பன்னிரு பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் அவனிடத்தில் வந் யூதாஸ் வந்தான். அவனோட கூட பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும் அனுப்பின திரளான ஜனங்கள் பட்டயங்களை தடி பட்டயங்களையும் தடிகளையும் பிடித்து கொண்டு வந்தார்கள். ஐம்பதாவது வசனம், அப்பொழுது எல்லோரும் அவரை விட்டு ஓடி போனார்கள். இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில சீஷர்கள் செஞ்ச ஒரு காரியம், இடறி போனார்கள், ஓடி போனார்கள் இயேசுவை விட்டு.
நாம் இடறி போகிறவர்களாக இருக்கிறோமா? இயேசுநாதர் முன்னாடியே சொல்லிட்டாரு, இந்த ராத்திரியில் நீங்கள் என் நிமித்தமாக இடறல் அடைவீங்க, ஆனாலும் நீங்கள் உங்களை காத்துக்கொள்ளுங்க, இடறல் அடையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் சீஷர்கள் இடறி போனார்கள். ஏன் இடறி போனார்கள் என்று சொல்லி வசனங்களில் ஒரு சில காரியங்களை வாசித்தோம்னா, மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஓராவது வசனங்கள், அதில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அந்த விதைக்கிறவன் உவமையை சொல்லுவார். அதில் ஒரு காரியம், கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையை குறித்து அவர் டெஃபினிஷன் மாதிரி சொல்லுவார். இருபதாவது வசனம் இப்படியா சொல்லும், கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்டு உடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கிறான். ஆகிலும் தனக்குள்ளே வேறில்லாதவனாய் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறான். வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே இடறல் அடைகிறான். சீஷர்கள் இடறி போனதுக்கு ஒரு காரியமாக நான் நினைக்கிறது, தங்களுக்குள்ளே வேறில்லாததனால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருந்தார்களோ. வசனத்தின் நிமித்தம், இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் உபத்திரவங்கள் துன்பங்கள் உண்டான உடனே அவர்கள் இயேசுவை விட்டு ஓடி போனார்கள், இடரல் அடைந்து போனார்கள். நாம் எப்படி இருக்கிறோம்? கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோமா? வசனத்தை கேட்டு உடனே சந்தோஷப்பட்டு சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு அதில் நிலைத்திருக்கிறோமா? இல்லை வேறு இல்லாமல் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருந்து வசனத்தை நிமித்தம் உபத்திரமோ துன்பமோ வந்தபோது அவரை விட்டு ஓடி போகிறவர்களாக இருக்கிறோமா? நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இடர்கள் அடையாதிருக்க கர்த்தர் விரும்புகிறார். அடுத்த காரியம் பதிமூணாவது அதிகாரத்திலேயே கடைசி வசனங்களில் போட்டிருக்கோம். ஐம்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி ஏழாவது வரையும் ஏழு வசனங்கள் வரையும் ஒரு சம்பவம். அங்கே இயேசுநாதர் ஜெப ஆலயங்களில் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் அவரை குறித்து பேசுவாங்க. தாம் வளர்ந்த வசனத்தை படிக்கிற ஐம்பத்தி நாலாவது வசனத்திலிருந்து
தாம் வளர்ந்த ஊரிலே வந்து அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவனுக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது? இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இவன் தாய் மரியாள் அல்லவா? யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர் அல்லவா? இவன் சகோதரிகள் எல்லாரும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா? இப்படி இருக்க இதெல்லாம் இவனுக்கு எப்படி வந்தது என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான் என்றார்.
போ போதண்டி போதண்டி.
அவர்களுக்கு
இதில் நான் நோட் பண்ண ஒரு விஷயம், இங்கே அந்த ஜனங்கள் இடர் இருந்ததுக்கு ஒரு முக்கியமான காரியமாக இருந்தது, மற்றவங்களை தரக்குறைவாக அவங்க எண்ணுனது. இயேசுநாதரை தரை தரக்குறைவாக அவங்க எண்ணுறதை நமக்கு பார்க்க முடியும். இவனா தச்சர் வீட்டு பையன் தானே, இதோ இத்தனை நாள் இங்கே இருந்தவன் தானே. நானும் யோசிச்சு பார்த்தேன், இவனா இந்த தப்பு பண்ணவன் தானே, இப்படி ஊர் சுற்றிட்டு இருந்தவன் தானே, இப்படி பண்ணவன் தானே இப்படின்னு சொல்லி மற்றவர்களை குறித்து தரக்குறைவான காரியங்களை யோசிக்கும்போது நாம் இடறல் அடைகிறவர்களாக இருக்கிறோம்.
நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? மற்றவங்களை கனப்படுத்தி நம்ம யோசிக்கிறோமா, இல்லை மற்றவர்களை தரக்குறைவாக யோசிக்கிறோமா? இவன் இவன் எப்படி இதெல்லாம் பண்ணுறான், இவன் இதை செஞ்சவன் தானே, இவன் எப்படி இதை பண்ணலாம், இதெல்லாம் அவன் செய்யக்கூடாது அப்படின்ட்டு நம்ம ஒரு காலம் நினைக்கக்கூடாது. அப்படி நம்ம நினைச்சோமானா நமக்கு இடறல் வரும். எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, அப்படியே நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி நீதிக்கேடு செய்யும்போது நான் அவன் முன் நான் அவன் முன் இடறலை வைக்கும்போது அப்படின்னு போட்டிருக்கு. இங்கே நான் நோட் பண்ற ஒரு விஷயம், நீதிக்கேடு செய்யும்போது இடறல். எதனால் இடறல்கள் வருதுன்னு நம்ம தியானிச்சுட்டு இருக்கோம். இங்கே நீதிக்கேடு செய்யும்போது ஆண்டவரே அங்கே ஒரு இடறலை அனுமதிக்கிறார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நான் வேகமாக கடந்து போகிறேன். எரேமியா ஐம்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம், இடும்புள்ளவன் இடறி விழுவான், இடும்பு செய்கிறவன் இடறி போவான். இடும்பு என்பது பிரச்சனை, பிரச்சனையை உண்டாக்குறவன், கலகத்தை உண்டாக்குகிறவன் இடறி விழுவான். மத்தேயு பதிமூணாம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், அதுல பேதுரு இயேசுநாதரை பார்த்து சொல்லும்போது, இயேசுநாதர் அப்பாலே போ சாத்தானே அப்படி சொல்லுவார்ல, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலா இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறவர்கள் இடரல் அடைகிறார்கள், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறவர்களோ நிலைத்திருக்கிறார்கள். மனுஷனுக்கு ஏற்றவைகளை நம்ம சிந்திக்க வேண்டாம். கர்த்தர் சொன்னாரா அதை செய்வோம். அதில் எத்தனைப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் அது ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம அதை செய்யலாம். மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்காமல் நாம் இருப்போம், இடரல் அடையாது இருப்போம். கடைசியாக மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம், அதில் ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்துருக்காரு. ஏழாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரையும் நான் வாசிக்கிறேன். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அப்பொழுது அநேகர் இடையில அநேகர் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். எப்பொழுதுனா உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுக்கும் போது, கொலை செய்யும் போது, ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் ஜனங்களால் நம்ம பகைக்கப்படும் போது இடரல் அடைந்து போகிறார்கள் என்று சொல்லி எங்கள் வசனம் சொல்கிறது. நமக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது நாம் கர்த்தருக்கென்று வைராக்கியமாக இருக்கிறவர்களா இருப்போமா, இல்லை இடரல் அடைந்து போகிறவர்களா இருப்போமா என்று நாம் யோசித்து பார்க்கணும். இப்போ அதில் பத்தாவது வசனம் அழகாக போட்டிருக்கு, அநேகர் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இங்கே மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்துல நம்ம வாசித்தோம். என் நிமித்தம் நீங்கள் இடர் அடைந்து போவீங்கள் போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இயேசுநாதர் சொல்லும்போது உடனே பேதுரு பயங்கரமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு. இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனத்துல பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, உமது நிமித்தம் எல்லாரும் இடர இடரல் அடைந்தாலும் நான் ஒரு காலும் இடரல் அடையேன் என்றான். அடுத்த வசனம் முப்பத்தி நாலாவது இப்படி போட்டிருக்கோம். இயேசு அவனை நோக்கி, இந்த ராத்திரியிலே சேவு சேவல் கூவுறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று சொல்லி மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அடுத்த வசனத்துல அவர் பகிரங்கமா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாரு. அதற்கு பேதுரு, நான் உம்மோடே மடி மரிக்க வேண்டியதா இருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றான். சீஷர்கள் எல்லாரும் அப்படியே சொன்னார்கள்.
இங்கே ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. யார் இடரல் அடைஞ்சாலும் பரவாயில்ல, நான் இடரல் அடைய மாட்டேன். நம்மளுக்குள்ள ஒரு வைராக்கியம் இருக்கும்ல, யார் யார் என்ன ஆனாலும் சரி, யார் பின்மாற்றத்தில் போனாலும் சரி, நான் கர்த்தருக்குள்ள உறுதியாக இருப்பேன், நான் கர்த்தரை மறுதளிக்க மாட்டேன், நான் இடரல் அடையாது இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஆண்டவர்கிட்ட சொல்கிறார் இயேசுகிட்ட, இந்த மாதிரி நான் இடரல் அடைய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் அங்கே முன்னாடி வைக்கிறார். நான் நினச்சி பார்த்துருக்கேன், நான் நினைக்கிறேன் ஒருவேளை அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை ஆண்டவருக்கு ஆறுதலாக இருந்திருக்குமோ என்னவோ. ஏன்னா அவருக்கு இதெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியும், ஆனாலும் இப்படியாச்சும் ஒரு வார்த்தையாச்சும் நீ சொன்னேடா அப்படின்னு நினச்சி அவர் சந்தோஷப்பட்டிருப்பார் போல. நம்ம முன்னாடியே வாசித்தோம் மார்க்கு பதினாலாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்துல, அப்பொழுது எல்லோரும் அவரை விட்டு ஓடி போனார்கள். பகிரங்கமா ஸ்டேட்மெண்ட் கொடுத்த பேதுருவும் எங்க போனார்? மரிக்க வேண்டியதா இருந்தாலும் உம்மை மறுதளிக்க மாட்டேன்னு சொன்னது அவர் தானே. உமது நாமத்தின் நிமித்தம் எல்லாரும் இடறல் அடைந்தாலும் நான் ஒரு காலம் இடறல் அடையேன் என்றானே. இப்போ எங்க போனாரு? உபத்திரவங்கள் வரும்போது, பாடுகள் வரும்போது இடறல்கள் அடைகிறோமா? பேதுரு இடறல் அடைந்து போனார். ஒரு நெருக்கம், ஒரு மான சூழ்நிலை, இயேசுநாதரை பிடிச்சிட்டு போறாங்க. அடுத்து நம்மளையும் பிடிச்சிட்டு நம்மளையும் இந்த மாதிரி கொலை கொலை செய்வாங்க, நம்மளையும் துன்பப்படுத்துவாங்க. முன்னாடி ஸ்டேட்மெண்ட் சொல்றாரே, மரிக்க வேண்டியதா இருந்தாலும் மறுதளிக்க மாட்டேன்ட்டு. நாம எப்படி இருக்கிறோம்? நம்மளும் அப்படிதான் இல்லை? ஆண்டவரே உயிரே போனாலும் உமக்காக இருப்போம்ப்பா, உண்மை நான் பின்பற்றுவோம்ப்பா, இடரல் அடைய மாட்டோம்ப்பா. ஆனால் சின்னதாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தா, சின்னதாக ஏதாச்சும் போராட்டம் வந்தா, என்னதான் இயேசுநாதர் கடவுளை என்னத்தை தான் பண்றாருன்னு தெரிலன்ட்டு இயேசுநாதரே நம்ம மறுதளிக்கிறோம்ல. அநேக நேரத்தில் பலருடைய வாயில சொல்லி நான் இந்த வார்த்தையை கேட்டுட்டேன். எல்லாரும் போலதான் இயேசுநாதரும் போல. கடவுள் இருக்கிறாரா இல்லையா? பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சர்ச்சில் வந்து கர்த்தரை ஆதா ஆராதிச்ச பசங்களே, ஆராதித்த கர்த்தருடைய பிள்ளைகளே சொல்ற இந்த வார்த்தை. உபத்திரவங்கள் பாடுகள் வரும்போது இடறி போகிறோம். பேதுரு இடறி போனார். நாம் இடறி போகாதிருக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. பேதுரு என்னதான் இடறி போனாலும் மறுதளிச்சாரு, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் அதில் அறுபத்தி மூணாவது வசனத்திலிருந்து எழுபத்தி நாலாவது வசனம் வரையும் அது அது கண்டினியூஸாக அப்படியே போட்டிருக்கோம். நம்மளுக்கு அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம், நான் அப்படியே கடந்து போகிறேன். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அறுபத்தி ஓராவது வசனம் அறுபத்தி ரெண்டாவது வசனம் அது மட்டும் வாசிக்கலாம், அது நல்லாயிருக்கும். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு.
அப்பொழுது கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி பார்த்தார். சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று கர்த்தர் தன்னிடத்தில் சொன்ன சொன்ன வசனத்தை உடனே பேதுரு நினைவு கூர்ந்து வெளியே போய் மனம் கசந்து அழுதான்.
மனங்கசந்து அழுதான். ஆண்டவர் ஒரு அந்த மூணு தடவை அவர் மறுதளிச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு பார்வை பார்க்குறாரு. சொன்ன இந்த யார் இடறி போனாலும் நான் இடறி போக மாட்டேன்னு சொன்னது நீ தானடா. அந்த பார்வையிலே அத்தனை வார்த்தைகளும் போயிருக்கும் அவருக்கு. நேராக நல்ல அம்புகள் ஈட்டி தூக்கி குத்துறா மாதிரி பயங்கரமாக மனங்கசந்து அழுவுறாரு.
தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை உடனே பேதுரு நினைவு கூர்ந்து வெளியே போய் மனங்கசந்து அழுதான். ஆண்டவருக்கு ஆசைங்க, நம்ம இடறி போகாமல் இருக்கணும். ஏதோ வாயின் வார்த்தையாக நம்ம சொல்கிறோமா, இல்லை வாழ்ந்து காட்டுகிறோமா? உம்மோடே மரிக்க வேண்டியதாக இருந்தாலும் நான் இடரல் அடைய மாட்டேன்னு சொன்னார், மறுதளிக்க மாட்டேன்னு சொன்னார். இவங்க எல்லாரும் இடறி போகட்டும், ஆனால் நான் இடறி போக மாட்டேன்னு சொன்னவர் அவரு தானே. இப்போது ஆண்டவர் பார்க்குறாரு, திரும்பி மறுதளிச்சதுக்கப்புறம் நம்மளையும் ஆண்டவர் எதிர்பார்க்குறாரு, நாம் இடறி போகாது இருக்கணும்னு. அடுத்து பேதுரு மனம் கசந்து அழுகுறாரு, மனம் திரும்புறாரு. பின்னாடி அவர் பெரிய ஊழியக்காரராக மாறுறாரு. கடைசியாக ரத்த சாட்சியாக மரிக்கிறாரு. நான் யோசிச்சு பார்த்தேன்னா, எப்படியோ கடைசியாக அவன் வாழ்க்கை முடிகிறது ஆண்டவருக்குண்டு மகிமையாக தான் முடியுது. அதை அவர் கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு நீ ஆண்டவருக்காக வைராக்கியமாக இருந்துட்டு போயிருக்கலாமே. கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். நாம் இடரல் அடையாது இருக்கணும். கர்த்தருக்குன்று நம்ம வைராக்கியமாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். நம்ம ஒரு நாளும் அவரை மறுதளிக்காமல் இருக்கணும். கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். ஒரு சில காரியங்களை மட்டும் நான் கடைசியாக சொல்கிறேன். இடரல் அடையாது இருக்க நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு வசனங்களை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை மட்டும் சொல்லிட்டு கடந்து செல்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி அறுபத்தி அஞ்சாவது வசனம் இப்படியாக போட்டிருக்கிறது. உம்முடைய வேத வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. வேதத்தை நேசிக்கிறவர்களாக, வாசிக்கிறவர்களாக, தியானிக்கிறவர்களாக நம்ம இருக்கிறோமா? இல்லை கடமைக்குன்ட்டு ஏதோ கடகடன்னு படிச்சுட்டு போகிறோமா? வேதத்தின் மீது அன்புள்ளவர்களாய், வேதத்தை நேசிக்கிறவர்களாய் நாம் இருப்போமானால் உபத்திரவங்களோ போராட்டங்களோ வரும்போது இடரல் அடையாது இருப்போம். அடுத்தது யோவான் ஒன்னு யோவான் ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலைத்திருக்கிறான், அவனிடத்தில் இடரல் ஒன்றுமில்லை. சகோதரனிடத்தில் அன்பு கூறுங்க. நம்ம சொந்தக்காரங்கிட்ட, நம்ம சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட அன்பு செலுத்தும் போது நாம் இடரா இடரல் அடையாது இருப்போம் நினைக்கிறேன். ஒருவேளை பேதுரு ஆண்டவர் மேலே உண்மையான அன்பு இல்லையோ? கடைசியாக இயேசுநாதர் கேட்குறாருல, நீ என்னை நேசிக்கிறியா, அன்பா இருக்கிறியா? அன்பு கூறுகிறவர்களுக்கு போ நாம் அன்பு கூறும்போது இடரல் அடையாது இருப்போம். இன்னொரு காரியம், ரெண்டு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பத்தாவது வசனம் போட்டிருக்கு. ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்வதையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. எவைகளை செய்தால்னா ஒன்று பேதுரு அதே அதிகாரம் அஞ்சாவது வசனத்துலேருந்து எட்டாவது வசனம் வரையும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடே தைரியத்தையும், தைரியத்தோடே ஞானத்தையும், ஞானத்தோடே இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோடே பொறுமையையும், பொறுமையோடே தேவ பக்தியையும், தேவ பக்தியோடே சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோடே அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே வீணரும் கனியற்றவருமாய் இருக்க ஒட்டாது. பத்தாவது வசனம் மீண்டுமா, ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்வதையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாக இருந்துங்கள். இவைகளை செய்தால் நாம் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. இங்கே ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்துருக்காங்க.
நம்ம எது எப்படிலாம் இருந்தால் இடறி விட மாட்டோம்னு சொல்லி விசுவாசம் விசுவாசம் உள்ளவர்களா, தைரியம் உள்ளவர்களா, ஜாக்கிரதை உள்ளவர்களா, ஞானம் உள்ளவர்களா, இச்சையடக்கம் உள்ளவர்களா, பொறுமை உள்ளவர்களாக இருக்கணும், தேவபக்தி உள்ளவர்களாக, சகோதர சிநேகம் உள்ளவர்களாக, இப்படியெல்லாம் இருந்தோமானால் இடறுவதில்லை என்று இங்கே பேதுரு, இடறி போன பேதுரு அவரே லாஸ்ட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இங்கே முன்னாடி வைக்கிறார். எல்லா ஏன்னா இடறி போகிறது அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸில், அதனால் அவர் தேறி வந்து இங்கே அட்வைஸ் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது. கடைசியாக ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம், நீ நீங்களும் யூதருக்கு யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரலற்றவர்களாக இருங்கள். நீங்கள் யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரலற்றவராய் இடரலற்றவர்களாய் இருங்கள். நாம் மற்றவங்களுக்கு இடரலாகவும் இருக்கக்கூடாது, நாம் இடறி போகிறவர்களாகவும் இருக்கக்கூடாது. கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். கடைசியாக பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினோராம் வசனங்களை வாசி முடிக்கிறேன். பிலிப்பியர் ஒன்று பத்து பதினொன்று. தேவனுக்கு மகிமையையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாய் இருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன். தேவனுக்கு மகிமையையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரற்றவர்களுமாய் இருக்க வேண்டுதல் செய்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.